ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல காலம் பிறக்க வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு நாளும் சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கணும்னு சொல்லி தான் நாம் எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த நாளோடு மட்டுமில்லாமல் அதற்கு பிறகு வரக்கூடிய அனைத்து நாட்களுமே நல்ல நாட்களாக அமையணும். நாம் தொட்ட காரியங்கள் அனைத்திலேயுமே வெற்றிகள் வந்து உண்டாக்கணும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு நம்மளுடைய முயற்சிகள் வந்து தோல்வி அடைவதற்கோ அல்லது பாதியில் வந்து நிற்பதற்கோ பலவிதமான வாய்ப்புகள் வந்து உண்டாகும். இதை நாம் தரித்திரம் என்று சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட காலம் என்று கூட சொல்லலாம். நம்மளுடைய கெட்ட காலங்களை நீக்கி நல்ல காலமாக மாற்றுவதற்கு நம்மளுடைய கடுமையான முயற்சியோடு தெய்வத்தின் அருளும் கண்டிப்பான முறையில் இருக்கணும் இல்லையா? அப்படி தெய்வத்தின் அருளை பெறத்துக்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக இருக்கிறது இந்த நாட்கள். அந்த சிறப்பு மிகுந்த நாட்களை நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரமும் நமக்கு இருக்கக்கூடிய மோசமான நிலை மாறி வந்து நமக்கு சாதகமான சூழ்நிலையை வந்து உண்டாக்கும். அப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலையை உண்டாக்குவதற்கு நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல காலம் வந்து பிறப்பதற்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை மிகுந்த உகந்த நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சனிக்கிழமை அன்று நாம் வாங்க வேண்டிய இரண்டு பொருட்கள் நமக்கு வசந்த காலத்தை உண்டாக்கும். அந்த பொருட்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு விதமான பொருட்களை வந்து வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்கிறதன் மூலம் நன்மைகள் உண்டாகும் என்று கூறி வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில தான் புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை நவராத்திரியின் ஆறாவது நாள் நாம் இந்த இரண்டு பொருட்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டிற்கு வாங்கி வந்து வச்சோம்னு சொன்னால் நல்ல காலம் நமக்கு வந்து பிறந்து விடும் என்று கூறப்படுகிறது. அந்த பொருட்கள் தான் மஞ்சள் தூள் மற்றது வாசனை மிகுந்த மலர்கள். இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் இந்த புரட்டாதி சனிக்கிழமைகளில் வந்து காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளேயோ அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ வீட்டிற்கு வாங்கி வந்து வரணும். அந்த நேரத்தில் வீட்டை விட்டு கிளம்பி அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று இந்த இரண்டு பொருட்களையும் எந்தவித பேரமும் பேசாமல் வாங்கி வந்து இந்த நேரம் முடிவதற்குள்ளே வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களின் கையில் வந்து கொடுக்கணும். இந்த மஞ்சள் தூளை நாம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், பூஜை தொடர்பான விஷயத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம், மலர்களை சுவாமி படங்களுக்கும் அணிவிக்கலாம், பெண்களும் அணிந்து கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த இரண்டு பொருட்களை வந்து புரட்டாசி சனிக்கிழமை அன்று குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வாங்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் கையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒரு அதுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். இனிமே வந்து பிறக்கக்கூடிய காலங்கள் வந்து அனைத்துமே சிறப்பான ஒரு நல்ல காலமாக மாறும். எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை புரட்டாசி சனிக்கிழமையில நீங்கள் வீட்டுக்கு வாங்கி வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல காலம் நமக்கு பிறக்க முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், முழு பலனையும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.